அதனால நடைபெறுகிற யுத்தம் கலாச்சார யுத்தத்தை திமுக ஆட்சியை முடிவுக்கு கட்ட வேண்டும் என்று அரசியல் அனாதைகள் எல்லாம் பேசுகிறார். அர்த்தராத்திரியில் சாட்சி இல்லாமல் பிறந்த பயல்கள் எல்லாம் பேசுகிறான். எப்படிடா முடிவுக்கு கொண்டு வர போறேன்னா, பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணியா, எடப்பாடி பெரிய தலைமை, இவனையெல்லாம் ஏர் இந்தியா விமானத்தில் ஏற்றி அனுப்பணும் எங்கேயாவது. பிஜேபியும் அதிமுக கூட்டணி சேர்ந்த திமுக ஆட்சி அசைச்சிட முடியுமா? ஒன்னு சொல்றேன் நான், திருவாரூர்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பலன் பெறாதவர்கள் நாங்க மட்டும்தான். எதிர்வினை ஆற்றினா என்ன மாதிரி ஆளுதான் ஆற்றணும். ஆனால் தமிழ்நாடு ஆட்சியில அண்ணன் ஸ்டாலின் ஆட்சியில நேரடியாக பலன் பெற்றவர்கள் மட்டும் 2,88,00,000 பேர். நான் புதுக்கோட்டையில இருந்து இங்க வரணும் திருவாரூருக்கு. திருவாரூர்ல இருந்து புறப்பட்டு முத்துப்பேட்டைக்கு போகணும். என்கிட்ட கார் கிடையாது. ஒரு நகர செயலர்கிட்டயோ யார்கிட்டயாவது ஒரு தெரிஞ்ச நண்பர்கிட்ட ஒரு கார் கேட்பதற்கே நான் கூச்சப்படுவேன். நான் 100% சுயமரியாதைக்காரன் நான். ஆனா இன்னைக்கு கணவன் குடிகாரனா இருப்பான், பொறுப்பற்றவனா இருப்பான். அந்த குடும்பத்தை வழிநடத்துகிற ஒரு குடும்ப தாய்க்கு எங்கள் தலைவர் நிதி பற்றாக்குறைக்கு மத்தியிலே 1000 ரூபாய் கொடுக்கிறார். 1000த்தில் ஒருத்தி அம்மா என்பது அந்த காலம், ஒருத்திக்கு 1000 என்பது இந்த காலம். 2,88,00,000 மக்கள் நேரடியாக பலன் பெற்றிருக்கிறார். இவன் இந்த கட்சியை உடைக்க நினைச்சான். இவன் பிஜேபி கட்சிக்கு தலைவன் யாருன்னு தெரியல, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு யார் தலைவன்னு தெரியல.